வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கேரளால பாத்தீங்கன்னா ஆலப்புழாங்கிற இடத்துல தாங்க இருக்கிறோம். அதுவும் பாத்தீங்கன்னா இங்க வந்து பீச் ஓரத்துல அந்த ரோட்டு கடையில பாத்தீங்கன்னா இது மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. இந்த மாதிரி உப்புல போட்டு நம்ம ஆல்ரெடி வந்து உப்பிலிட்டு நெல்லிக்காய் செஞ்ச பாருங்க, அதுதாங்க இது. இதை பாருங்க, உப்பிலிட்டு நெல்லிக்காய் தான் இங்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, உப்புலயே பாத்தீங்கன்னா மிளகா, அப்புறம் மட்டும் காரக்காய், அப்புறம் மட்டும் மாங்காய், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய டிஷ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து நான் சாப்பிட்டுட்டு எங்க வீட்டுக்கு நான் வாங்கிட்டு போக போறேன். இப்ப வந்து ஐயா கிட்டே கேட்டுருவோம் நம்ம. ஐயா, இது என்ன ஐயா?
40 rupees. காரைக்காய்.
காரக்காய் ஒரிஜினல். இது எவ்வளவு ஐயா?
40 ரூபா.
40 ரூபா ஒரு டப்பா. ஒரு டப்பா 40 ரூபா. ஓகே. இது என்ன சின்ன சின்ன மிளகா இருக்குது? இது மிளகா வந்து உப்பு தண்ணியில ஊற வச்சதா? ஓ, இது எவ்வளவு?
எவ்வளோ எவ்வளோ?
1 ருபீஸ்.
இது நல்லா இருக்குமா?
100 ரூபா. நல்ல அடிபொலி சார்.
நல்லா இருக்கும். நல்லா கிண்ணுன்னு ஒல்லி ஆயிடுவாங்களா சாப்பிட்டா?
அப்படியே சாப்பிடலாமா? ஒல்லி ஆயிடுவாங்களா?
என்ன சொல்றீங்க, உண்மையாவா?
കൊഴുപ്പല്ല കൂടി.
கொழுப்பெல்லாம் உருகிடுமாங்க. இங்க பாருங்க, இது சாப்பிட்டா வந்து உடம்புல இருக்கிற கொழுப்பெல்லாம் உருகி நல்லா ஒல்லியா மாயிடுவாங்களாமா. அது மட்டும் இல்ல, இங்க பாருங்க, இது வந்து மாங்காய். மாங்காய் வந்து உப்புல ஊற போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எத்தனை நாள் ஆயிருக்குன்னு தெரியல, ஐயா தான் கேட்கணும். ஐயா, இது எத்தனை நாள் உள்ள இருக்கு மாங்காய்?
എത്ര ആളുകളുള്ളൂ?
எத்தனை நாள் வேணும்? நீங்க எத்தனை நாள் போட்டிருக்கீங்க?
இல்லை,
കള്ളാകല
அதெல்லாம் கணக்கு இல்ல.
எத்தனை நாள்?
பாத்தீங்கன்னா எத்தனை நாள் வேணா இருக்கலாமா? அது
எத்தனை நாள் ஆச்சு?
ഇല്ല.
ஆ, ஒரு நாள்.
ஒரு நாள். இது பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஊற வச்ச மாங்காவாமா. இது எத்தனை நாள் வேணா இருக்கலாமா? வாங்கிட்டு போய் நம்ம வச்சு அப்புறம் மட்டும் கூட சாப்பிடலாமா? பாருங்க, இதோட ரேட் ஐயா, இது விலை
വില അത് 50 60 രൂപ.
60 ரூபா. இது எண்ணெல்லாம் பாக்கலையா? 60 ரூபா விலை. அடுத்து பாருங்க, இது வந்து சின்ன நெல்லிக்காங்க. இதுவும் பாத்தீங்கன்னா உப்புல தான் ஊற போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் உப்புல. நம்மளாம் வந்து இந்த அண்ணாச்சி பழத்துல பாத்தீங்கன்னா மிளகா தூள் தூவி விட்டு சாப்பிடுவாங்க. அங்கேயும் அப்படி இல்ல. இது வந்து ஐயா, இது எவ்வளவு ஐயா?
ஆ,
അത് 80 രൂപ.
80 ரூபா.
80 ரூபா.
ஓகே ஓகே, 80 ரூபா. இங்க பாருங்க பாருங்க மாங்காய். இது வந்து காரத்தூள் உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா குலுக்கி அது உள்ள போட்டு வச்சிருக்காங்க. பாருங்க, அண்ணாச்சி பழம் போட்டிருக்காங்க. அண்ணாச்சி பழத்தை பாருங்க, உப்பு தண்ணில வந்து மிளகா இதெல்லாம் போட்டு அதுலயே ஊற வச்சிருக்காங்க நல்லா. இது ஒண்ணு வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம். இவரு எடுக்கிற தலைவரை எடுத்து கொடுங்க. ரெண்டு இருக்கு இதுல. குட்டி புள்ளி என்ன உனக்கு எதுக்கு தேவையில்ல வேலை இருக்கு, அவங்க எடுத்துருவாங்க.
പിടി പിടി കൊടു.
ம், பாப்பா.
கொடுங்க கொடுங்க. இங்க இருங்க, உப்புல ஊற வச்ச அண்ணாச்சி பழங்க. அடடா, செம்ம டேஸ்டா இருக்குங்க. இதோட நம்ம உப்பு காரம் போட்டு தின்னு தான் பார்த்திருப்போம். உப்புல ஊற வச்சு மொதல் தடவை சாப்பிடுறாங்க, செம்மையா இருக்குங்க. அடிப்பொலி, அட்டகாசமா இருக்குங்க. சான்ஸே இல்லைங்க. கேரளா ஸ்டைல்னா கேரளா ஸ்டைல் தாங்க.
ஆ,
அப்படியே பட்டையை கிளப்புதுங்க. வேற லெவல்ல இருக்குங்க. அம்மா அருமையா இருக்குதுங்க. அந்த மாதிரி இருக்குது. நெல்லிக்காய், நெல்லிக்காய் ஒண்ணு பாருங்க.
ஆ,
நெல்லிக்காய் எவ்வளவு பெருசு ஊறி இருக்கு பாருங்க. சரியான பெருசுங்க ஒரு நெல்லிக்காய்.
നിങ്ങളുടെ നാട്ടിൽ നെല്ലിക്ക അല്ല, നിങ്ങളുടെ നാട്ടിൽ തമിഴ്നാട്.
இங்க உள்ள நாட்டு நெல்லிக்காவா? தமிழ்நாடு, அது எங்க நாட்டு நெல்லிக்காய்.
தமிழ்நாட்டு நெல்லிக்காய். ஓ, பரவாயில்ல, எங்க நாட்டுல இருந்து எங்க இருந்து நெல்லிக்காய்?
நெல்லிக்காய் நம்ம நாட்டு நெல்லிக்காய் வந்திருக்கு. நல்லா நல்லா ஊறி. எத்தனை நாள் ஆகுதுண்ணா ஊறி? 3 வருஷம் ஊறுதாங்க இது நெல்லிக்காயிலே. வீணாவே போகாதம்மா, எத்தனை வருஷம் இருந்தாலும் இது பாருங்க.
செஞ்சது கூட வேஸ்ட்டுங்க. இது என்ன உண்மையில சொல்ற தரமா இருக்குங்க, வேற லெவலுங்க. அது நம்ம செய்யறதை விட ஒரு 10% வேற வேற லெவல்ல இருக்குங்க, தூக்கலா இருக்குங்க டேஸ்ட். அவ்வளவுதாங்க. மாங்காய் இங்க பாருங்க, மாங்காய் பாருங்க, அப்படியே தொலை தொலைன்னு இருக்குதுங்க. இருந்தாலும் அப்படியே உப்பு தண்ணி அப்படியே ஊறி இருக்கு பாருங்க. ஒரு நாள் தான் ஆயிருக்கும் உங்களுக்கு, இன்னும் நல்லா ஊறினா இன்னும் சூப்பரா இருக்கும். அடடா, ஆஹா, புளிக்குதே இருந்தாலும் நல்லா டேஸ்டா இருக்குதுங்க அப்படியே. இப்ப அட்டகாசமா இருக்குங்க. எல்லாமே பாக்குறதுக்கு அப்படியே டிசைன் டிசைனா இருக்கு பாருங்க. அப்படியே பார்க்கும் போதே வாங்கி சாப்பிட தோணுது. அப்படியே நாக்குல எச்சி ஊறுது, அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க. இதுல ஒரு அந்த மிளகா வந்து வாங்கியிருக்கேன். அது வந்து 100 ரூபாயாமா. சின்ன சின்ன மிளகா, குட்டி குட்டி மிளகா தான் இது. இதனால இது வந்து உடம்பு குறையும் சொல்லிட்டாங்க ஐயா. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு பழைய சுத்த உருண்டை அடிச்சு அப்படியே உள்ள வச்சு அப்படியே கடிச்சு தின்னுட போறாங்க. அதை
நம்மள ஷூட் பண்ணலையா?
எடுத்து எடுத்தாச்சு.